இனிய நந்தவனம் இலக்கிய வட்ட கூட்டத்தில் நெல்லை மாவட்ட சிறப்பிதழ் அறிமுகம். நெல்லை டவுணில் உள்ள திருவள்ளுவர் அரங்கத்தில் இனிய நந்தவனம் இலக்கிய வட்டத்தின் சார்பில் நெல்லை மாவட்ட சிறப்பிதழ் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு திருநெல்வேலி திருவள்ளுவர் பேரவை அமைப்பாளர் கவிஞர் ஜெயபாலன் தலைமை வகித்தார். சுத்தமல்லி அரசு மேல்நிலைப்பள்ளி முன்னாள் தலைமை ஆசிரியர் கோமதிநாயகம், தேசிய வாசிப்பு இயக்கத் தலைவர் தம்பான் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கவிஞர் முத்துசாமி தமிழ்தாய் வாழ்த்து பாடினார். கலைப்பதிப்பக ஆசிரியரும் மாவட்ட இனிய நந்தவனம் இலக்கிய வட்டத் தலைவருமான கவிஞர் பாப்பாக்குடி இரா. செல்வமணி அனைவரையும் வரவேற்று பேசினார். இனிய நந்தவனம் நெல்லை மாவட்ட சிறப்பிதழை தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்க மாவட்ட தலைவர் இரா. நாறும்பூநாதன் அறிமுகம் செய்து வைத்து சிறப்புரையாற்றினார். கலை இலக்கிய பெருமன்ற மாவட்ட தலைவர் சக்தி வேலாயுதம், கிராமப்புற தமிழ் மன்ற தலைவர் மூக்குப்பேரி தேவதாசன் ஆகியோர் இதழ் குறித்து கருத்துரையாற்றினர். கவியரசு கண்ணதாசன் இலக்கிய பேரவை செயலாளர் சேரை பாலகிருஷ்ணன், திருநெல்வேலி பசுமை நகர அரிமா சங்க பட்டயத் தலைவர் திருமலை முருகன், சுத்தமல்லி திருவள்ளுவர் கழகத் தலைவர் சொக்கலிங்கம், பைந்தமிழ் இலக்கிய பேரவைத் தலைவர் பாப்பாக்குடி முருகன், நெல்லை மாவட்ட தமிழ் நலக்கழகத் தலைவர் இரா. முருகன், வள்ளலார் தமிழ் மன்ற செயலாளர் உத்தண்டன், அம்பை தமிழ் இலக்கிய பேரவை செயற்குழு உறுப்பினர் அகஸ்தியர்பட்டி லட்சுமணன், துர்கா டைல்ஸ் உரிமையாளர் முக்கூடல் ஆதிமூலகிருஷ்ணன், நிழல் இலக்கியத்தளம் கவிஞர் பிரபு, பட்டிமன்ற நடுவர் புத்தனேரி செல்லப்பா, பேராசிரியர் ஹரிஹரன், ஆன்மீக சொற்பொழிவாளர் முருக இளங்கோ, திமுக பிரமுகர் பிரிட்டோ அலெக்சாண்டர், முன்னாள் துணை ஆட்சியர் தியாகராஜன், கவிஞர் காந்திமதி வேலன், நல்லாசிரியர் ராஜேந்திரன், தூய தமிழ் பற்றாளர் செல்வ மாரிமுத்து, முனைவர் சரவணகுமார், நூலகர் அகிலன், முத்துக்குமார், நெல்லை ஜாஃபர், சுத்தமல்லி கனகா ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். இனிய நந்தவனம் ஆசிரியர் நந்தவனம் சந்திரசேகரன் ஏற்புரையாற்றினார். எழுத்தாளர் வள்ளி சேர்மலிங்கம் நன்றி உரையாற்றினார். தமிழ் வளர்ச்சி பண்பாட்டு மைய செயற்குழு உறுப்பினர் புன்னை செழியன், எழுத்தாளர் தளவாய் மாடசாமி ஆகியோர் நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைத்தனர். கூட்டத்தில் பேராசிரியர் சிவ ராமச்சந்திரன், ஜவஹர் துரை, கவிஞர் மூர்த்தி, ஓவியர் சண்முகம், முனைவர் சொர்ணவல்லி, கவிஞர் கோதை மாறன், புகைப்பட கலைஞர் துரைராஜ், இருளப்பன், கோபாலகிருஷ்ணன், ஆனந்தராஜ், கவிஞர் முத்துராமன், சாத்தான்குளம் மயில் ரவிச்சந்திரன், மேகலிங்கம், பாலசுப்பிரமணியன், கஸ்தூரி, சொக்கலிங்கம், ஆவுடையம்மாள், பிரம்மநாயகம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.